யானை தண்ணியில விழுந்தா என்ன ஆகும்? நீர் யானை ஆகிடும். தண்ணியே இல்லாத ஆறு எது? 5க்கும் 7க்கும் நடுவுல வருமே அந்த ஆறு தான். ஒருத்தனுக்கு இன்டர்வியூ போறதுக்கே பிடிக்காதாங்க. ஏன்னா அவங்க அப்பா 4 பேர் கேள்வி கேட்குற மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொன்ன. ஞாயிற்றுக்கிழமைகளில் கிடைக்காத பால் எது? தப்பா. கல்யாண வீட்டில் ஒரு ஆளை மட்டும் இழுத்து சாம்பார்ல போட்டாங்களா ஏன்? ஏன்னா அவர் தான் அந்த ஊர்லயே பெரிய பருப்பு. எல்லா லெட்டரும் வர்ற மாதிரி ஒரு வேர்ட் சொல்லுங்க. போஸ்ட் ஆபீஸ் தான். யார் அடிச்சா வலிக்காது? காத்தடிச்சாதான். அழுகியே போகாத பழம் எது? அதாங்க அப்பளம். ரொம்ப நாள் உயிரோட இருக்க என்ன பண்ணணும்? சாகாம இருக்கணும். உயிர் இல்லாத விலங்கு எது? கை விலங்கு.